தை மாசம் பௌர்ணமி தொடங்கி 3 நாட்கள் தெப்பம். தை பௌர்ணமி எல்லா ஊர்லயும் மாசிக்குத்தானே தெப்பம் கொண்டுருவார். ஆனா இந்த ஊர்ல தை பௌர்ணமி அன்னைக்கே தெப்பம். அது ஊர் கோவிலுக்குள்ள இருக்கிற அனந்த சரஸ் புஷ்கரணியில தெப்பம். கிட்டத்தட்ட இந்த ஒரு கோவில்ல பார்த்தீங்கன்னா தான் பெருமாள் தாயார் ரெண்டு பேரும் சேர்ந்து தெப்பத்தில் எழுறது. மற்ற எங்க போய் சேவிச்சுனாலும் பெருமாள் தெப்பத்துக்கு எழுதுவார். ஆனா பெருமாள் தாயார் சேர்ந்து தெப்பத்தில் எழுந்துடுறத இங்கே தான் கண்கொள்ளாக சேவித்துக் கொள்ளலாம் அனந்த சரஸ் புஷ்கரணியிலேயே.
தர்மங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு நான்கு வேதங்களும்.